கனியோடு நாங்கள் ஒரு கீழ்ப்படிதல் கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நீர் கொடுத்த கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு உமக்கு பிரியமாக உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற ஜனங்களாக வாழ்வதற்கு வாழ எங்களுக்கு நீர் கிருபைகளை தந்து எங்களை நீர் பலப்படுத்துவதற்காக நன்றி சொல்கிறோம். இந்த உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள் என்று சொல்லி நீர் கட்டளையிட்டிருக்கிறீர். அந்த கட்டளைகளை நிறைவேற்ற எங்களுக்கு நீர் எல்லா விதமான பலத்தையும் கிருபையும் வல்லமையும் தந்து எங்களை பலப்படுத்துவதற்காக நன்றி சொல்கிறோம். கட்டளை யாருக்கு அது ஒத்திருக்கிறது என்பதை குறித்தும், எந்த நிலையிலே நாம் இந்த திருச்சபையிலே இந்த இடத்திலே இந்த காலை ஆராதனையிலே நாம் பங்கு பெறுகின்றோம் என்பதை நம்மை நாமே சிந்தித்து பார்த்து சீர்தூக்கி பார்த்து நாம் எந்த கூட்டத்தில் இருக்கிறோம்? முதலாவது கூட்டத்தில் இருக்கிறோமா, இல்லை என்றால் இரண்டாவது கூட்டத்திலே நாம் இருக்கிறோமா? முதலாவது கூட்டத்திலே நாம் இருந்தோம் என்றால் ஆண்டவர் கட்டளையிட்ட பிரகாரமாக சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியது நமது கடமையாக இருக்கிறது. இரண்டாவது கூட்டத்திலே நீங்கள் இருப்பீர்கள் என்றால்.
ஆமா, அதான் பிடிச்சு இழுத்துட்டு வந்திருக்கானுவே.
Incoming voice.
எதுவும் பேசாதடி, வா. அது வேற பிரச்சனையில அவர் அனுப்புறாங்களாம், நீ வா. இல்ல நீ எதுவும் பேசாத. எல்லாவனையும் அவன் இவனும் பேசாதல.
ஆனா பாரு, வேணும்னு பண்றானுவ.
ஏய் இங்க வா, நீ எங்க போற? இவன் ரொம்ப சவுண்டா வைக்கான், அவர் சவுண்டு கேட்க கூடாது.
அதான் மைனி.
அது ஐயரு ஏதோ நாலு ஐயரு சஸ்பெண்ட் பண்ண அன்னைக்கு பேசினார்ல, அதுல அதுல உள்ள பிரச்சனைன்னு அவன் சொல்லுதான். அதனால நீ பேசாம இரு. ஏ அவன் கேட்பான், இதுக்கு மேல நீ எதுவும் சொல்லாதடி. இவனும் பேசுறான் பாரு, இவன் இவனும் அங்க அவன் மட்டும் எதுவும் போய் சொல்றான். ஆ இவனும் எதுவும் சொல்றான். எத்தனை பேர் இவன் மட்டும் போய்க்கான். ஆ வா, நீ போவோம் வா. நீ எதுக்கு ஓயாம எடுத்துக்கிட்டு இருக்க? வா.
இந்த ஆர்டர் இவரு கையில இருக்கு சார் போகும். எனக்கு இந்த ஆர்டர் சார், சார் எந்த ஆர்டரும்
இது எதுவும் எதுவும் பேசாத. என்ன இது எதுவும் பேசாத. மிகாவேல் மிகாவேல்
நான் எதுவும் சொல்லல சார். நான் ஸ்டேஷன்ல செல்ல போட சார். நான் ஸ்டேஷன் நூறுக்கு போன் பண்ணி சொல்ல ஆச்சு, யாருமே வரல சார்.
சொல்றாங்கல்லடி, ஏன் நீ எடுக்க?
நம்மை தூண்டிவிடுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பது பிதாவாகிய தேவன்.
சொன்னா கேளுடி. சி நீ தான் வர்றதில்ல,
ஒரு கர்த்தர் இருந்தபடியினால்.
எடுக்காத.
அருமைநாயகத்தை பிடிச்சு அடிக்காரு, செல்ல கொடுங்க. மோகன்ராஜ் அருமைநாயகத்தை பிடிச்சு அடிக்காரு, என் செல்ல கொடுங்க. செல்ல புடுங்கி வச்சுக்கிட்டு என்னை ஆட்கள்ல இருந்து இழுத்துட்டு வந்து அடிச்சு அடைச்சு வச்சிருக்காங்க. ஆட்கள்ல இருந்து இழுத்து விட்டு வந்து என்னை அடைச்சு வச்சிருக்காங்க. மோகன்ராஜ் அருமைநாயகம் என்னை வந்து ஆட்கள்ல இருந்து இழுத்து வந்து என்னை அடைச்சு வச்சிருக்காங்க.
அன்பார்ந்தவர்களே, தூத்துக்குடி நாசரேத் திருமலம் திருமண்டலம் போல்பேட்டை திருச்சபை மக்களுக்கும் திருமண்டல மக்களுக்கும் திருச்சபையினுடைய காரியங்களை வெளிப்படுத்துவதற்காக நான் இந்த இடத்திலே நிற்கிறேன். மிகுந்த கடுமையான பாதுகாப்பற்ற சூழ்நிலையில்தான் இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கடந்த நாளிலே திருச்சபையிலே கடந்த வாரத்திலே ஆலயத்திலே என்னை அடிக்க வந்தார்கள், உங்களுக்கு தெரியும். திருமண்டல அறிக்கையிலே வந்திருக்கிற காரியங்களை குறித்து நாங்கள் கேட்ட பொழுது, இரண்டாவதாக நேற்றைய ஆராதனையிலே என்னை நடத்த விடாதபடி அதிகாலை ஐந்து மணிக்கு நான் ஆலய ஆல்டரில் போய் நான் தனியாக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற பொழுது மோகன்ராஜ் அருமைநாயகம், இன்னும் பிரதீப் ராஜ்குமார், இன்னும் ராஜ்குமார் பிரதீப், இவர்கள் மூன்று பேரும், ராஜன், இவர்கள் நான்கு பேரும் சேர்ந்து வந்து என்னுடைய கழுத்தை என்னுடைய ஸ்டோலாலே இறுக்கி கொண்டு என்னை தூக்கி கொண்டு இழுத்து கொண்டு என்னை அடித்து கடுமையான மோசமான வார்த்தைகளிலே பேசி ஆலயத்திற்கு வெளியே இழுத்து கொண்டு போட்டார்கள். நீ ஆலய ஆராதனை நடத்தக்கூடாது, உனக்கு சஸ்பெண்ட் என்று சொன்னார்கள். அப்போ எனக்கு சஸ்பெண்ட் ஆர்டர் வந்ததுன்னா நானாக போயிடுறேன், நான் ஒன்றுமே செய்ய மாட்டேன்னு சொன்னேன். ஆனால் எனக்கு ஆர்டர் கொடுக்காதபடி அவருடைய கையிலே ஒரு ஜெராக்ஸ் காப்பியை வைத்து கொண்டு என்னை இழுத்து வெளியே கொண்டு போய் என்னை மிக கொடுமையாக அடித்து சேகர் அலுவலகத்திலே உள்ளே வைத்து அரெஸ்ட் பண்ண மாதிரி வெளியே நின்று பூட்டி கொண்டார்கள். அந்த கடுமையான நிலையிலிருந்து நான் வெளிவந்து தான் இப்பொழுது உங்களுக்கு என்னுடைய உயிருக்கே பாதுகாப்பற்ற நிலையில் நின்று தான் சொல்லுகிறேன். ஏனென்றால் உன்னை கொன்று விடுவோம் என்று திரு மோகன்ராஜ் அருமைநாயகம் தலைமையிலே என்னை மிரட்டுகிறார்கள். அந்த நிலையிலே இந்த திருமண்டலத்தினுடைய நமது சேகரத்தினுடைய காரியங்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ரிப்போர்ட், ஆடிட் ரிப்போர்ட் வந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, திருச்சபையிலே ஒவ்வொரு காரியங்களும் மிக கடுமையான நிலைகளிலே அங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு ஆலயத்திலும் சொன்னேன். திருச்சபையிலே உள்ள காரியங்கள் எல்சிஎஃப் கணக்குகள் கிட்டத்தட்ட இருபத்தொம்போதாயிரம் ரசீது போடப்பட்டிருக்கிறது. ஆனால் எந்த கணக்குகளும் அங்கே சேகர கணக்கில் முறையாக இல்லை. இன்னும் திருச்சபையிலே நிலம் வாங்கிய கணக்குகள் எதுவுமே முறையாக கிடையாது. அது மாத்திரமல்ல, ஆலயத்தினுடைய ஒவ்வொரு காரியங்களும் நாங்கள் இதையெல்லாம் அங்கே நான் ஜோதிமணி ஐயாவிடத்திலே நான் சொல்லி கொடுத்திருக்கிறேன். கிட்டத்தட்ட பதினான்கு காரியங்கள் இங்கே இருக்கிறது. அத்தனை காரியங்களிலுமே இங்கே காரியங்கள் நீங்கள் இதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் நான் ஆதாரப்பூர்வமாக தான் சொல்கிறேன். எந்த ஆண்கள் ஐக்கிய சங்கம், பெண்கள் ஐக்கிய சங்கம், ஓய்வு நாள் பள்ளி காணிக்கை, கேரள் ரவுண்டு காணிக்கை, அல்லது சங்க நோட்டு, எல்சிஎஃப் ரசீதுகள், ஆலய முகப்பு ஏல நோட்டு, ஆலய விரிவாக்க பணி ரசீது, இன்னும் ஆலயத்தினுடைய நூற்றாண்டு விள விளக்க ரசீதுகள் எதுவுமே அங்கே ஒப்படைக்கப்படவில்லை. ஆலயம் அருகான நிலம் வாங்குவதற்கு கொடுக்கப்பட்ட திருமண்டலத்திற்கு கொடுக்கப்பட்ட நோட்டுகள், அரசரடி பனையூரில் உள்ள காரியங்கள், இன்னும் கூட அற்பின் பண்டிகை நோட்டுக்கும் அற்பின் பண்டிகை ரசீதுக்கும் உள்ள வித்தியாசம், சென்ட்ரல் ப்ரா சென்ட்ரல் ப்ராப்பர்ட்டிக்கான ரசீது, இப்படி எல்லா காரியங்களிலுமே அங்கு எந்த ஒரு கணக்குகளும் சேகர தலைவருக்கு தெரியாமல் தன்னிச்சையாக நடைபெறுகிறது. முழுவதுமாக மோகன்ராஜ் அருமைநாயகம் மாத்திரமே அதை எல்லாவற்றையும் ஹேண்டில் பண்றாரு அவங்களுடைய ஆட்களை வைத்துக்கொண்டு. இந்த காரியங்களை எல்லாம் முறையாக செய்யுங்கள் என்று கடந்த நாளே நான் ரசீது போட ஆரம்பித்தேன். எந்த நன்கொடை கொடுத்தாலும் ரசீது போட்டு அதற்கு சரியான கொடுக்குன்னு சொன்னதுனால என்னை வந்து அவர்கள் எப்படியாயிலும் என்னை விரட்ட வேண்டும் என்று மிக மோசமான நிலைகளிலே என்னை குறித்து தவறாக சித்தரித்து எழுதி கொண்டே இருக்கின்றார்கள். பல கம்ப்ளைண்ட் எனக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த சூழ்நிலையிலும் நான் மிகவும் நெருக்கப்பட்ட நிலையில்தான் இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு மிகுந்த கடின பாடுகளை கொடுத்து நெருக்கடிகளை கொடுத்து கொண்டு என்னை எப்படியாகிலும் விரட்ட வேண்டும் என்று முயற்சிக்கின்றார்கள். காரணம், இந்த ஆடிட் ரிப்போர்ட்டு அதற்கான அனைத்து ரசீதுகளும் என்கிட்ட இருக்கிறதுனால இதை நான் எல்லாத்தையும் அங்கே வெளியிட்டா அவங்களுக்கு எல்லா விதத்திலும் பாதிப்பு என்பதினாலே இதை செய்கின்றார்கள். பாருங்கள், கிட்டத்தட்ட எல்சிஎஃப் ரசீது மாத்திரமே முப்பத்தாறாயிரம் ரசீது அடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரசீது எங்கே இருக்கு? ஆடிட்டுக்கு எதுவும் கொடுக்கப்படலை. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் தான் இந்த காரியங்கள் திருமண்டலத்திலே ஆடிட் நடத்தப்பட்டு படுவதற்கு முன்பதாக கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் திடீரென்று அங்கே ச கையில் பதினெட்டு லட்சம் இருக்கிறது என்று எதிர்பாராத விதமாக சேகர தலைவருக்கும் பொருளாளருக்குமே தெரியாம இவ்வளவு பணம் கையில் இருக்குன்னு கண்டுபிடிச்சு அவங்க வந்ததனுடைய விளைவாக அங்கே முன்னால் இருந்த சபை ஊழியர் உடனடியாக ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் மற்றும் ரெண்டு லட்சம் ரூபாய், மொத்தம் பத்து லட்சம் ரூபாய் எழுபதாயிரம் என்று பத்து லட்சம் ரூபாய் அவர் உடனடியாக கொண்டு வந்து அவர் கட்டுகிறார். அதை தொடர்ந்து ஆடிட் பண்ணப்பட்டது. ஆடிட் ரிப்போர்ட் வெளியே வந்து பல கோடிகள் அங்கே கண்டறியப்பட்டிருக்கிறது. எந்த காரியத்திலும் முறையான காரியங்கள் இங்கு பின்பற்றப்படவில்லை. இதை நான் முறைப்படுத்த வேண்டும் என்று முயற்சித்ததினால என்னை எப்படியாகிலும் அடித்து கொன்று விடலாம் என்று முயற்சிக்கின்றார்கள். எனக்கு கொலை மிரட்டல் இருக்கிறது, எனக்கு எப்படியாகிலும் என்னை வந்துட்டு அடிச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி நேற்றைய தினம் ஆலயத்துக்குள்ள வச்சு என்னை அடித்து என்னை அங்கே ஸ்டோலை வச்சுட்டு அவங்க இழுத்து வெளியே கொண்டு சேகர் அலுவலகத்தில் வைத்தார்கள். ஆகவே திருச்சபையின் பிள்ளைகள், நீங்கள் உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். திரு மோகன்ராஜ் அருமைநாயகம் அவர் எனக்காக எந்த காரியத்தையும் செய்வதற்கு அவர் துணிந்து விட்டார், எந்த நிலைக்கும் செல்வதற்கு அவர் துணிந்து விட்டார். ஆகவே திருச்சபையின் பிள்ளைகள் உண்மை நிலை கண்டுங்க. நீங்க போடுற காணிக்கைக்காக தான் நான் இந்த கஷ்டப்படுறேன். நீங்க கஷ்டப்பட்டு போடுற காணிக்கை ஒழுங்கான முறையில் பராமரிக்கப்படணும். காணிக்கை நோட்டில் எழுதப்படுறதே கிடையாது. காணிக்கை அப்படியே எண்ணி எடுத்துட்டு போறாங்க. லெந்து நாட்களில் நீங்க போட்ட காணிக்கை அங்க நாலுல ஒரு பகுதியை தான் அங்கே எழுதுறாங்க. இப்படி உண்டியல் காணிக்கை பதிமூணுல இருந்து வந்த காணிக்கையை இன்னும் திருமண்டலத்தில் செலுத்தலை. இவ்வளவு கடுமையான காரியங்கள் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக இந்த உண்மை நிலை, நீங்கள் எல்சிஎஃப்ல வைக்கிறீங்க கவரு, வேற கவரே அங்கே வைக்க விட மாட்டாங்க. எல்சிஎஃப் கவர் மட்டும்தான் வைக்கணும். வச்ச கவர்ல உங்களுக்கு ரசீது போட்டு ஒரு பேனா வந்துடும். ஆனா பணம் எங்க இருக்கு தெரியாது.
எல்லாரும் என்கிட்ட கேட்குறாங்க, ஐயா நீங்கள் தானே குருவானவர், உங்களுக்கு தானே தெரியும்னு. நீங்கள் கேட்குறதெல்லாம் தனிப்பட்ட முறையில் கேட்குறீங்க. ஆனால் பொது வெளியில் அங்கே யாரும் நீங்கள் கேட்க விருப்ப விருப்பப்பட மாட்டேன்றீங்க. இதனுடைய விளைவாக ஒரு நான்கு ஐந்து பேர் சேர்ந்து எப்படியாகிலும் இந்த குருவானவரை அடித்து அடித்து விரட்டிட்டா எல்லாம் சரியாயிருங்கிறதுக்காக அவங்க செய்கிறாங்க. திருச்சபையின் பிள்ளைகள் புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் நியாயத்தை கேட்க ஆரம்பிங்க. நம்ம திருச்சபை திருச்சபையினுடைய நீங்கள் போடுற காணிக்கை நீங்கள் போடுற காணிக்கை எங்கே இருக்குன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனால் யாருமே நீங்கள் கேட்காம குருவானவர் தலைமையில் போட்டு குருவானவர் அடிபட்டாலும் சரி, குரு குருவானவர் அல்லது என்னனாலும் சரி, குருவானவர் செத்தாலும் சரின்னு சொல்லி நீங்கள் அம்பாட்டில் விட்டுட்டு போனீங்கன்னா நாங்கள் உங்கள் பிரதிநிதி, உங்கள் ஆசீர்வாதத்துக்காக தான் ஆலயத்தில் ஜெபிக்கிறோம், உங்கள் வியாதி போகணும் தான் ஜெபிக்கிறோம். ஆனால் நீங்கள் எங்களை வந்துட்டு இப்படிப்பட்ட ஒரு த ஒரு மூன்று நான்கு பேர் சுயலாபத்துக்காக சுயநலத்துக்காக செய்கிற காரியத்துக்கு திருச்சபையார் விட்டு கொடுத்துட்டு போறீங்க. எங்களுக்கு மிகுந்த மனவேதனையாக இருக்கிறது. ஆகவே இந்த போல்பேட்டை திருச்சபை மக்களும் தென்னி நம்முடைய தூத்துக்குடி திருமண்டல மக்களும் இந்த போல்பேட்டையில் நடக்கிற அவலங்களை வெளி கொண்டு வாங்க, உண்மையை கொண்டு வாங்க. எனக்காக நீங்கள் பாரத்தோடு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயமா எல்லாத்திலையும் உண்மையை செய்யணும், நீதி செய்யணுங்கிறதுக்காக தான் நான் இந்த காரியத்தை செய்திருக்கிறேன். தயவு செய்து என்னை புரிந்து கொண்டு எனக்காக நீங்கள் ஜெபம் பண்ணும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். நியாயத்தை நீங்கள் மோகன்ராஜ் அருமைநாயகத்தை கேளுங்க, இல்லை ஒரு சர்ச்சில் உட்காருங்க, நானும் உட்கார்றேன், மோகன்ராஜ் அருமைநாயகத்தை எதிராக உட்கார சொல்லுங்க, என் மேலே என்ன குற்றச்சாட்டு வைக்க சொல்லுங்க, அத்தனைக்கு நான் பதில் சொல்றேன். அவர் செய்திருக்கிற குற்றச்சாட்டை நான் கேட்கிறேன், அவர் ஆலயத்தை நேரடியாக பதில் சொல்லட்டும். சபையார் எல்லாரும் அமர்ந்திருந்து பாருங்க. அப்படி ஒரு நேரடியான பேச்சுக்கு நீங்கள் ஆயத்தம் படுத்துங்க. அது எனக்கு தாராளமான காரியம். எந்த இடத்துலையும் உட்கார்ந்து பேசுறதுக்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன். மோகன்ராஜ் அருமை நாயத்தை அண்ணனை நீங்கள் எதிராக உட்கார வச்சு என்கிட்ட பேச சொல்லுங்க, நான் உங்களுக்கு எதிராக உட்கார்ந்து நான் கேட்குறேன், பதில் சொல்ல சொல்லுங்க. அதில் உண்மை என்னன்னு வெளிப்படட்டும். அந்த நேரடி விவாதத்துக்கு வருகிறாரா என்று நான் உங்கள்கிட்ட சேலஞ்சாக சொல்கிறேன். திருச்சபையின் பிள்ளைகளே, உங்கள் காணிக்க பணத்துக்காக தான், காணிக்க பணம் ஆண்டவருடைய பணம், அது முறையாக பராமரிக்கப்படும் தான் சொல்கிறேன். அதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுங்க. எனக்காக பாரத்தோடு ஜெபம் பண்ணுறதோடு மாத்திரம் செயல்படுங்க. எத்தனை செய்திகளையோ கேட்குறோம், உண்மைக்காக நீங்கள் செயல்பட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.